நம்ம ariyalurல திருவிழானாலே முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புத்தக திருவிழா தான். இது ariyalurக்கு மட்டும் இல்லை, ariyalur மாவட்டம் மற்றும் சுற்றி இருக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பெரிய திருவிழாவாக நடக்கும். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹைஸ்கூலில் நடக்கும். பட் சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய பேத்துக்கு இது தெரியாமல் இருக்கலாம், நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த புத்தக திருவிழா எங்கே நடக்குதுன்னு தெரியும்.
இந்த புத்தக திருவிழா யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ariyalurஐ சேர்ந்த தமிழ் பண்பாட்டு பேரமைப்பு, மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் நூலகத்துறை, தென்னிந்திய பதிப்போர் மற்றும் விற்பனையாளர் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த புத்தக திருவிழாவை மறக்காமல் எல்லாரும் வாங்க. உங்களுக்கு தேவையான புத்தகத்தை அள்ளிட்டு போங்க. இந்த புத்தக திருவிழாவில் நீங்கள் என்ன புத்தகம் வாங்குனீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் என்ன புத்தகம் வாங்க போகிறேன்றதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ariyalur மாவட்டத்தை சார்ந்து எல்லாருமே இங்கே வருவாங்க. ஸோ இந்த தடவை எல்லாருமே வாங்க. டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது மூணு ஆரம்பித்து இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தகவலை எல்லாத்துக்கும் பகிருங்கள். ஸோ மறக்காமல் எல்லாரும் வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நெ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கும்.
வணக்கம், என்னுடைய பெயர் காமராஜ். நான் ariyalur ariyalur நகர்ப்புறத்தைச் சேர்ந்தவன். இதுவரை ஏழு புத்தக திருவிழாக்கள் ariyalur மாவட்டத்தில் வெகு சிறப்பாக நடந்தது. அதில் முதல் புத்தக திருவிழாவாக இந்திய ஜனாதிபதி திருவாளர் ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய தலைமையிலே முதல் புத்தக திருவிழா நடந்து இன்று எங்களது ariyalur மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற ஐயா ரத்தினசாமி அவர்கள் தலைமையில் எட்டாவது ஆண்டு விழாவும் வெகு சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் எங்களது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த திருவிழாவானது புதுவிதமான இடத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அருகாமையில் உள்ள அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் வெகு சிறப்பான அரங்கத்தை ஏற்பாடு செய்து வெற்றிகரமாகவும் மிகவும் அழகாகவும் மக்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்பாடுகள் செய்திருக்கின்ற இந்த வேளையில் இந்த திருவிழாவும் எங்களது ariyalur மாவட்டத்தின் பெருமையை பறைசாற்றும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மக்களின் நலனுக்காக வேண்டி ariyalur மாவட்டத்திலிருந்து சகனா காமராஜ் பேசுகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்தில் வருகின்ற அனைத்து பள்ளி சிறார்களும், அதாவது ariyalur மாவட்டம் மட்டுமல்லாது ariyalur மாவட்டத்தை சார்ந்த திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் போன்ற மாவட்ட கடலூர் மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து பள்ளிகளிலிருந்தும் பொதுமக்களின் சார்பாகவும் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே முதன்மை இடத்தை பெறக்கூடிய அளவில் இன்று எங்களது ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பான முறையில் இந்த புத்தக திருவிழாவை எட்டாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெற்றியோடு இந்த புத்தக திருவிழா நிறைவு பெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து பள்ளி மாணவர்களும் இந்த புத்தக திருவிழாவில் வந்து கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான அறிவுசால் புத்தகங்களை என் கையிலே இருக்கின்ற தலைவர்கள் உள்பட அனைத்து விதமான புத்தகங்களையும் வாங்கி மகிழ்ந்து படித்து பல்வேறு விஷயங்களும், நேற்று கூட நமது விண்வெளியில் வீராங்கனை ஒருவர் இறங்கியிருக்கிறார், அதை போலவே அனைத்து துறையிலும் நமது ariyalur மாவட்டமும் சிறந்த அளவு விளங்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு மகிழ்வுடன் இந்த பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ariyalurலிருந்து சகனா காமராஜ்.
புத்தக திருவிழா வந்ததுன்னா நம்ம புத்தக திருவிழாவையும் நம்ம அண்ணனையும் அங்கிருந்து பிரிக்க முடியாது. ஏன்னா தமிழ்களம் பதிப்பகத்தோட நிறுவனர், தமிழ் பண்பாட்டு பேரமைப்பு தமிழ் பண்பாட்டு பேரமைப்பு இயக்கத்தோட ஒரு தோழர், அது மட்டும் இல்லாமல் அறம் செய் நண்பர்களுடைய தோழர், நம்ம தமிழ்களம் இளவரசன் அண்ணன்ட்ட புத்தக திருவிழாவுக்கு வாழ்த்துக்களையும் வரவேற்பும் கேட்போம். இந்தாங்கண்ணே.
இந்த இந்த ஆண்டு எட்டாம் ஆண்டு புத்தக திருவிழா வந்து ஏற்பாடு மாவட்ட நிர்வாகத்தால் சிறப்பாக ஏற்பாடு நடந்திருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் வந்து புத்தக அரங்குகள் வந்து இருக்குது. இங்கே வந்து நம்ம வாலாஜா நகரத்தில் அன்னலட்சுமி ராஜபாண்டியன் திருமண மண்டபத்தில் ஒரு சிறப்பான வழியில் இந்த அரங்கெல்லாம் பார்த்தாவே தெரியும், சிறப்பான ஏற்பாட்டில் இருக்குது. மாணவர்கள் வந்து மாணவர்கள், புத்தக வாசிப்பாளர்கள், அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க எல்லாமே வந்து வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு என் கடையில் வந்து தினமும் என்ன கேட்பாங்கன்னா, பாடப்புத்தகம், தமிழ்நாடு அரசு பாடப்புத்தகம் இருக்கா இருக்கான்னு கேட்பாங்க. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசு பாடப்புத்தக பாடநூல் கழகத்து சார்பாகவே இங்கே வந்து இந்த வருஷம் புதுசாக பதிவு போட்ட புத்தகங்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிற மாணவர்கள், ariyalur மாவட்டத்தில் போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த புத்த பாட புத்தகத்தை தேடி தேடி மாவட்டம் பல மாவட்டங்கள்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே வந்து இங்கே வந்தாங்கன்னா புத்தகத்தை, அந்த பாட புத்தகத்தை முழுசாக வாங்கிக்கலாம். மற்ற அவங்களுக்கு தகுந்த நம்ம மற்ற புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் சாயங்காலம் மா மாலை நேரத்தில் எல்லாம் வந்து பார்வையிட்டு அந்த டிவியிலேருந்து வெளியில் வந்து அந்த புத்தகங்கள்லாம் பார்த்துனாங்கன்னா அந்த ப பிள்ளைங்க வர வ வளரும் தலைமுறை வந்து ஒரு சிறப்பான தலைமுறையாக உருவாவதற்கு வீட்டுக்கு ஒரு நூலகம் அமைப்புக்கான ஒரு வழி தான் இந்த புத்தக கண்காட்சியோட நோக்கம். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு நூலகம் இருந்தால் இளைய தலைமுறை அடுத்த வருங்காலத்தில் ஒரு ஒழுக்கமான தலை சிறந்த தன்னம்பிக்கை உள்ள த ஒரு சமுதாயமாக வளர்கிறதுக்கு இது மாதிரி ஒரு புத்தக கண்காட்சி கண்டிப்பாக அவசியம். இது இந்த வருஷம் வந்து எட்டாவது ஆண்டாக நடக்குது. இதை ariyalur மாவட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் சுற்று அருக ariyalur மாவட்டத்துக்கு அருகில் இருக்கிற மாவட்டத்தை சார்ந்த பெரம்பலூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்ட மக்களும் இதை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த இந்த அருமை நண்பர் ariyalur vibes வாய வாயிலாக கேட்டுக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜீவ் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா லெஃப்ட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா இந்த புத்தக திருவிழா இருக்குது. எல்லாரும் நிச்சயம் வந்து கலந்துக்கோங்க. ariyalur vibes follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போடுங்க.